வணக்கம். Vetripayanam அறக்கட்டளையின் சார்பில் வாங்க சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் இந்த தைத்திருநாள் முன்னிட்டு உருவாக்கியிருக்கோம். இந்த திட்டம் ஏற்கனவே எங்களுக்கு இருந்தது. ஆனால் கடந்த வாரத்தில் நாங்கள் கோவை கலெக்டர் அவர்களை நேரில் சந்தித்து நம்மளுடைய அறக்கட்டளையின் சேவைகள், கல்வி, சுகாதாரம், ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள், அவர்களுக்கான கவனிப்பு, இந்த மாதிரி வந்து நேச்சர், சோசியல் வெல்ஃபேர், இது மாதிரி நாங்கள் சொல்லிட்டு வந்த பொழுது அடுத்த நாளே அங்கே கலெக்டரேட்லேருந்து எங்களுக்கு ஒரு கால் வந்தது. டிஸ்ட்ரிக்ட் சைல்டு கேர் சென்டர்ஸ் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு க சென்டர்ஸ் இருக்குது. அங்கே எல்லாம் ஆதரவற்ற இந்த குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போது எக்ஸாம்ஸ் பக்கம் வர்றதுனால அவங்களுக்கு அந்த எக்ஸாம்ஸ் மேலே ஒரு ஆர்வம், படிப்பு மேலே ஒரு ஆர்வம் வர்ற மாதிரியான ஒரு மோட்டிவேஷன்ஸ் கொடுங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்ச அளவு சப்ஜெக்ட்ஸ், மேக்ஸ் அந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் டீச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக செய்கிறோம் சார், நிச்சயமாக அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் நாங்கள். அதன் மூலமாக வந்து வாங்க சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இப்போ நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே சொல்கிறோம். அந்த மாதிரின்ட்டு இல்லை, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, வீட்டில் அம்மா அப்பா படிக்காதவங்களா இருந்துக்கலாம், படிச்சிருக்கலாம், உங்களுக்கு வந்து எத்தனையோ வசதிகள் இருந்தாலும் கூட சேர்ந்து படிக்கிறக்கோ இல்லை ஒரு கலந்து படிக்கிறக்கோ ஒரு நேரம் இல்லாமல் ஆட்கள் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மாணவ மாணவியர்களுக்கு சொல்லுங்கள். அது எக்ஸாம்ஸ் மட்டும் கிடையாது, படிப்பு சம்மந்தமாக ஒரு உத்வேகம், வாழ்க்கையில் ஒரு எந்த ஒரு விஷயத்திற்காக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். புன்னகையுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.